வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் பேர் ராஜசேகர், சொந்த ஊர் தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் தான். கடந்த 3 வருஷமாக AWPL என்ற நிறுவனத்தில் ஆயுர்வேதிக்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்த AWPL நிறுவனம் இன்றைக்கி லட்சக்கணக்கான வியாதிகளை அழகாக எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் குணப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதை மாதிரி இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு மாநிலம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினன்ற தாலுக்கா ஒரு சின்ன சிப்பாய்க்கோட்டை ஊர் பக்கத்தில் நம்ம சாரு பவன்ராஜ்.
பவுன்ராஜ். ம்.
கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நான் சாரை மீட் பண்ணேன். நம்ம பொருளை பற்றி சொன்னேன். அப்போ வந்து சாரு கொஞ்சம் வீட்டு சூழ்நிலையால் யூஸ் பண்ண மறுத்தார். பட்டு கடந்த ஒரு 21 நாளைக்கு முன்னாடி நம்ம ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தார். அதாவது சாருக்கான பிரச்சனை நான் சொல்லிடுறேன். மோஷன் போயிட்டே இருக்கும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் அவரே சொல்லுவார்.
ரத்தம் வருது.
ஸோ இதுக்கு முன்னாடி சார் எத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு இருந்தீங்க? ஸோ
நான் ஒரு 4-5 வருஷமாக கஷ்டப்பட்டுருந்தேன். ம்.
என்னென்ன பிரச்சனை சார் இருந்துச்சு உங்கள் உடம்புல?
என் உடம்புல என்ன இல்லை. ஃபஸ்ட்டில் இந்த கோழிக்கறி சாப்பிட்றதுனால, இந்த அப்படின்னு சரக்கு போடுறது, அதனால் வந்தது.
ம் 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 பைல்ஸ் இருந்துச்சு.
இப்போல்லாம் அதெல்லாம் விட்டுட்டேன். பைல்ஸு இருந்துச்சு, பைல்ஸும் கட்டாயிடுச்சு.
ம்
இப்போ அந்த குடல் புண்ணுக்கோசரம் தான் இப்போ இந்த மாதிரி ஆகுது.
எங்கெங்க சார் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க?
நம்ம கிருஷ்ணகிரி செல்வா ஹாஸ்பிட்டலு, ராயல் ஹாஸ்பிட்டலு, அதுக்கு பின்னாடி தான் உங்கள்கிட்ட வந்தது.
ம் ம் ஓகே. இங்கெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இங்கே வந்ததுக்கு எப்படி இருந்துச்சு?
அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வரைக்கும் ஒன்றும் தெரியல, ரெடி ஆகலை.
ஆ ஆ
இங்கே உங்கள் மருந்து சாப்பிட்றதுனால ஓரளவுக்கு ரெடி ஆகி, உங்கள் மருந்து சாப்பிட்றதுனால ஓரளவுக்கு ரெடி ஆகிருந்தது.
ஸோ அங்கே பார்த்து சொல்லுங்கள் சார். அப்போது இந்த மாதிரி கஷ்டப்படுற எல்லாருக்கும் நம்ம இந்த மருந்தை தைரியமாக கொடுக்கலாங்களா?
தாராளமாக கொடுக்கலாம், தைரியமாக தாராளமாக கொடுக்கலாம்.
அங்கே பார்த்து சொல்லுங்கள். Okay, thank you so much.
அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் கிடையாது.
அந்த மருந்து கொஞ்சம் எடுத்து வரீங்களாம்மா?
அந்த டப்பா எடுத்துன்னு வந்துடுறேன் அப்படியே.
ரொம்ப லீனாக இருந்தார். அதாவது சொல்ல முடியாத ஒரு வேதனையில் இருந்தார்.
இப்போ முன்னைக்கு இப்போக்கும் கை கலர் ஆகிருந்தது.
Super super.
ஃபஸ்ட்டில் நீ பார்க்கல எப்படி இருந்துச்சு கை?
கண்டிப்பாக ரொம்ப வந்து லீனா, என்ன சொல்றது, ஒரு நோயடைஞ்சவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி நடந்து வந்து ரொம்ப முடியாம நடந்து வந்தாரு.
ஆ, டயர்டாக இருந்துச்சு எனக்கு, டயர்டாக நடக்கிறதுக்கு.
பட் இவ்வளோ ஆக்டிவா நீங்க, நான் வந்து சொல்லலை, சார் சொல்றதை நீங்க பாக்குறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க யாரா இருந்தாலும் இந்த பதிவு அவங்களுக்காக. அதாவது கண்டிப்பா தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணுங்க. ஸோ இவ்வளோ பெரிய பவர்ஃபுல் ப்ராடக்ட் கொடுத்த நம்ம சஞ்சீவ் சாருக்கு மனமார்ந்த நன்றி. இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்த சார்.
கொடுக்குறவங்களுக்கு தைரியமாக கொடுக்கலாம் மருந்து. ஆனால்
ஸோ இதுதான் நம்ம சாருக்கு வழங்கப்பட்ட ப்ராடக்ட், பிலோடாகு, இம்யூனோடாகு, ட்ரிஃப்லார் ரஸ்ஸு. ஸோ இதை வந்து சாரு கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக மிக்க நன்றி சார். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்களை பார்த்தது.
ம். ம்.
So thank you so much. பண்ணிடுங்க.